டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையிலாம் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கெலாம் போகலாம் மஹேந்திராலா ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போஸ் சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ டர்போஸ் சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க வண்டியுடைய எப்சி கரண்டில் தாங்க இருக்குது டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான் நாலு டயருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜின் கீர் பாக்ஸு கிளச்சு எல்லாமே பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி எக்ஸ்ட்ராஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க வண்டியுடைய எப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து எப்சி வந்து கரண்டில் இருக்குது ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க பிரேக்லேயும் நார்மல் பிரேக் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு வர்ற வண்டி தாங்க வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திராலா ஃபைவ் நைன் ஃபைவ் டி எயிட் டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து மன விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே